Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சுவையான thuvaiyal recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் தான் வெண்டைக்காய். வெண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான thuvaiyal. வெண்டைக்காய் வந்து ஞாபக சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கு மட்டும் சாப்பிடக்கூடிய பொருள் கிடையாது. வெண்டைக்காயில் நிறைய நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. சக்கரை வியாதி இருக்கிறவங்களும் இதை வந்து அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. இப்போ இந்த vendakkai thuvaiyal ரொம்ப சூப்பராகவும் ஈஸியாகவும் எப்படி பண்ணிடலாம் அப்படிங்கிறதா வீடியோக்குள்ளே இருக்குது. வாங்க போகலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம் அடுப்பில். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். 3லேருந்து 4 காஞ்ச மிளகா காரத்துக்கு விருப்பம் மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக விட்டுக்கிட்டேன், ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி ஃப்ரை ஆகி வரணுன்ட்டு. கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வறுத்து விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு 4லேருந்து 5 பூண்டு பற்கள். உங்களுக்கு பூண்டோட அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா பிடிக்கும் அப்படின்னா ஒரு 5-6 கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அதே மாதிரி 5 சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் அந்த நல்லது, அந்த வாசனை நல்லா இருக்கும் சின்ன வெங்காயத்தோட வாசனை. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு, அது ரொம்ப சைஸுன்னு கிடையாது, ஒரு 6-7 பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம நல்லா வதக்கி தான் எடுக்க போகிறோம், அதனால இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு, இல்லை நம்ம சேர்த்த உளுந்து கடலைப்பருப்பெல்லாம் வந்து நல்லா வறுத்துருச்சுன்னா அதை நல்லா அப்படி வேறு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போது வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம சட்னி அரைச்சா, அதாவது thuvaiyal அரைச்சா மட்டும்தான் thuvaiyal வந்து சீக்கிரம் கெட்டு போயிடாமல் இருக்கும். ரொம்ப ஹீட்டாக நம்ம வந்து அரைக்கக்கூடாது, அதாவது சூடாக இருக்கும்போது அரைக்கக்கூடாது, டேஸ்ட்டுமே மாறின மாதிரி இருக்கும். இப்போ இதை மாற்றிட்டு அதே கடாயில் ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பெரிய சைஸான வெண்டைக்காய், சின்னதாக இருந்துச்சுன்னா 10 வெண்டைக்காய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக அதை ஃபஸ்ட்டு கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிவிட்டு அந்த வளவளப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் பொறுமையாக அந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா அதோட அந்த பிசு பிசுப்பு தன்மைன்னு ஒன்று இருக்கும் பார்த்திங்களா, அது போயிடும். இப்போ அதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடுறேன். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை அப்புறமா தான் சேர்க்க போகிறேன். இதை சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 6-7 தேங்காய் சில்லு வர்ற மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். அந்த தேங்காய் சில்லு சேர்த்தோன்னா தேங்காயோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கிட்டேன், தண்ணி சேர்க்காம. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா நமக்கு வந்து வெண்டைக்காய் சேர்த்து ஒரு thuvaiyal பண்ணும்போது கொஞ்சம் புளிப்பு தன்மை இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த thuvaiyal. அதனால ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி கரைச்சிருக்கேன். ஆனால் அவ்வளோ சேர்க்க போகிறதில்ல, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி தான் சேர்த்தேன். அது கரெக்டாக இருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால இப்போது கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு அதாவது thuvaiyal chutney பக்குவத்துக்கு அரைச்சாச்சு. நம்ம வந்து நல்லா கெட்டியாக அரைச்சோன்னா இதை விட இன்னும் கெட்டியாக அரைக்கலாம். இன்னும் நல்லா கெட்டியான துவையலாகவும் அரைக்கலாம். அரைச்சிட்டு இதை நம்ம வேறு வேறு பவுலில் மாற்றிக்கலாம். வெண்டைக்காயில் என்ன செஞ்சாலுமே கொஞ்சம் புளிப்பு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் செஞ்சு பாருங்கள். இப்போ மறுபடியும் தாளிப்புக்காண்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு, உளுந்தப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து நமக்கு அந்த thuvaiyal ரெடியாக இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும், அப்போ தான் நல்லா அந்த தாளிப்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் சேர்த்துட்டு இப்போ வந்து எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூடவும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட கூட நல்லா இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப்பரான vendakkai thuvaiyal recipe நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபி உங்க கூட நான் செஞ்சு ஷேர் பண்ணுறேன். Okay friends, bye.